ஓம் சிவவாக்கியர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் பேரூர் கிளைச்சங்கத்தின் சார்பாக
25.01.2024 வியாழக்கிழமை அன்று இரவு 7 மணி அளவில் தைப்பூச நாளை முன்னிட்டு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான சாதம், சாம்பார், ரசம், உருளைக்கிழங்கு கூட்டு, கேசரி மற்றும் அப்பளம் ஆகியவை சுமார் 450 நபர்களுக்கு
குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. தானத்தில் சிறந்த அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்த உபயதாரர்கள்
பேரூர் கிளைச்சங்க அன்பர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள்.
தொண்டு செய்தவர்கள் திரு ஜெயராஜ், திரு கணபதி, திரு ராஜு, திரு தங்கவேல், திரு தமிழரசன், திரு தங்கராஜ், திரு சக்திவேல்,
திரு ரவி மற்றும்
திருமதி ரஞ்சிதம், திருமதி சாந்தா, திருமதி பிச்சையம்மாள் மற்றும் திருமதி புஷ்பராணி. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் annadhanam மற்றும் அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு ஜெயபாலன் 9443577215. நன்றி, வணக்கம்.